அட்லாண்டா வாழ் தமிழர்களுக்கு மிக்க நன்றி. தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த தேர்தல் என்னமோ வெற்றி தோல்வி அந்த இது இதில் நாங்கள் பார்க்கல. ஆக்சுவலி இது வந்து இங்கே அட்லாண்டா வாழ் வாழ் தமிழர்களுக்கு இங்கே என்ன நடக்குது, சங்கத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம், எதை நோக்கி இந்த தங்க தமிழ் சங்கம் போயிட்டுருக்கு, அந்த ரீதியில் தான் அந்த தேர்தல் அணுகணும். என்னன்னா வந்து எங்களுக்கு இந்த டே ஒன் எலெக்ஷன் அறிவித்த நாள்லேருந்து கொடுக்கப்பட்ட பல தடைகள், எங்களுக்கு வந்து எந்த எந்த ஒரு ஆதரவும் கிடையாது. தமிழ்ச்சங்க உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை பார்த்துருக்கோம், நாற்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அது சும்மா கிடையாது, அது சாதாரணமாக அந்த இலக்கு அடைய முடியாது. அந்த நாற்பது சதவீதம் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா அப்போ அதுலேருந்தே பார்க்கணும் எங்களுடைய தரப்பு நியாயத்தை. வெற்றி பெற்றுட்டோன்றது மட்டுமே பெருசு கிடையாது. ஆனால் அந்த வெற்றியை நோக்கி அவங்க நகர்ந்ததுக்கு என்னென்ன காரணிகள் நடந்திருக்குன்னு பார்த்தா, நான் ஆரம்பத்துலேருந்து சொன்ன மாதிரி தேர்தல்களுடைய முழு சப்போர்ட், இயக்குநருக்குள்ள இருக்க அவங்க ஃப்ரெண்டோடைய சப்போர்ட், இதெல்லாம் ஒரு காரணம். இது நான் அந்த முதல் முதல்ல அவங்க இந்த தே வேட்பாளர் பட்டியலில் வந்ததுலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அதுதான் பெரிய உண்மை. இது நடக்கணும்னு கண்டிப்பாக நான் எதிர்பார்த்தது தான் ஆல்மோஸ்ட், அதுதான் நடந்திருக்கு. இருந்தாலும் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதே நேரம் நான் இதை தோல்வியாக பார்க்கல. ஏன் தோல்வியாக பார்க்கலன்னா, ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து அந்த எட்ஜுக்கு வந்துட்டோம். இன்னும் சில நாட்கள் நாங்கள் உழைச்சிருந்தா நான் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்க முடியும். இந்த முதல் நாள்லேருந்து கேம்பெயின் பண்ணிட்டு இருக்க அவங்க ஜெயிச்சிருக்காங்க. கடைசி ரெண்டு மூணு நாள் கேம்பெயின் பண்ண நாங்கள் வெற்றிக்கு ரொம்ப கிட்ட வந்திருக்கோம். இது பெரிய வெற்றி தான் எங்களை பொறுத்த வரைக்கும். நன்றி. எங்கள் போராட்டம் கண்டிப்பாக தொடரும்.
அட்லாண்டா தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கும் ஒரு ஒரு வியப்பு தான். பட் வந்து நிறைய பேர் எங்களை ஆதரித்து ஓட்டு போட்டது, இது எங்களோட நம்பி நம்பிக்கையை வந்து இன்னும் வந்து நிறைய வளர விட்டுருக்கு. நாற்பத்தஞ்சு பர்சன்ட்ன்றது வந்து சாதாரண நம்பர் இல்லை. அது வந்து மக்கள் எங்களுக்காக விதைச்ச விதையாக தான் பார்க்குறோம். இது இந்த விதை வந்து இன்னும் ஒரு பெரிய மரமாக வளரும். வளர்கிறதுக்கு கண்டினியூஸாக உங்கள் ஆதரவை கொடுங்க. வெற்றி பெற்ற அணிக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் நிறைய ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க, அதை பண்ணுங்க. அதை பண்ணுவதற்கு உங்களுக்கு என்ன உதவி தேவைன்றதையும் எங்ககிட்ட சொல்லுங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம். நன்றி.
தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
தேர்தல் முடிவுகள் வந்தது. இதை வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டியாக தான் நான் பார்க்குறேன். என்ன சொல்லணும்னா, நான்லாம் வந்து ஒரு மூன்று மூன்று வருடமாக இங்கே மூணு வருடம் வருடம் தான் ஆச்சு தமிழ் சங்கத்துக்குள்ளே வந்து இத்தனை விஷயங்கள் பண்ணுறதுக்கும் செய்யறதுக்கும் பல மனிதர்களை சந்திக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் கிடைச்சது. இந்த தேர்தல் மூலிமா பல பாடங்கள் கிடைச்சது, அது உண்மைதான். அது இந்த போட்டி வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு போட்டியாக தான் நான் பார்க்குறேன். நான் நடந்த விஷயங்கள் எல்லாம் அப்பாற்பட்டு பார்க்குறேன். ரொம்ப க்ளோஸ் ரேஞ்சு தான் இது. நாற்பத்தி அஞ்சு சதவீதமான மக்கள் வந்து நம்ம சைடு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தோஷத்தையும் நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உண்டான ஒரு வியப்பையும் கொடுக்குது இது. அதுக்கு எல்லா ஓட்டளித்த சப்போர்ட் பண்ண எல்லா மக்களுக்கும் நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். இது வந்து ஒரு ஒரு முடிவு கிடையாது, இது வந்து தொடர்ந்து பயணிப்போம். வெற்றி பெற்ற அணிக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து பல விஷயங்கள் செய்யணும். எந்த டீம் வந்தாலும் எய்ம் ஒன்று தான், தமிழ் சங்கத்தையும் தமிழ் மக்களையும் அடுத்த படிக்கு கொண்டு போகணும். இன்னும் மேன்மேலும் இங்கே வாழ்றதுக்கு உண்டான ஏதுவான விஷயங்கள் பல விஷயங்கள் பண்ணணும். அதற்கு எந்த நேரத்தில் எந்த விதமான சப்போர்ட்னாலும் சரி, இல்லை வேலைகள்னாலும் சரி, தொடர்ந்து த தொண்டாற்றிட்டே தான் இருப்போம். நன்றி.
வணக்கம். அட்லாண்டா வாழ் தமிழ் மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் தேர்தலுக்குள்ள வர்றதே ஒரு பெரிய விஷயம். தமிழ் சங்கத்தில் சில வருடங்களாக தேர்தலே நடக்கப்படலை, ஃபுல்லாக செலெக்ஷன் பேசிஸ்லேயே தான் எடுத்திருந்தாங்க. அதை இன்னைக்கு நாங்கள் உடைச்சு அதுக்கு நீங்கள் பெருமளவுக்கு ஆதரவு தந்திருக்கீங்க அப்படிங்கிறது மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட எல்லாரும் சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே வந்திருக்கோம், கிட்டத்தட்ட வெரி க்ளோஸ். அந்த செலெக்ஷன்லேருந்து இவங்க அவ்வளோ வரையும் இன்னைக்கு டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்க்குள்ளே கொண்டு வந்ததே ஒரு பெரிய வெற்றியாக நாங்கள் நினைக்கிறோம். இந்த வெற்றி க தொடரணும். அடுத்த வருடமும் அதை ஒரு தேர்தலுக்கு நோக்கி நகரணும். தேர்தலில் வந்து எல்லாரும் போட்டி போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து அவங்க தான் மக்களோட பிரதிநிதிகளாக வரணும். யாராவது ஒரு இடத்துல செலக்ட் பண்ணி வரக்கூடாது. அதுக்கு நாங்கள் முழு எதிரி. அதனால் நாங்கள் மீண்டும் வருவோம். மீண்டும் இந்த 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 டெமோக்ராட்டிக் ப்ராசஸை வந்து திருப்பி தமிழ் சங்கங்களுக்குள்ளே இருக்கணும்னு நம் நம்புகிற வரைக்கும் நாங்கள் வந்துக்கிட்டே தான் இருப்போம். மற்றபடி எங்களுக்கு ஓட்டு ஓட்டு அளித்த அனைத்து தமிழ் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
வணக்கம். அட்லாண்டா தமிழ் உறவுகளுக்கு ரொம்ப நன்றி. நாங்க கிட்டத்தட்ட வெற்றி வெற்றி கிட்ட வந்துட்டோம். நான் நாற்பத்தஞ்சு சதவீதங்கிறது சாதாரண வெற்றி கிடையாது. இதுவே எங்களோட பெரிய வெற்றி தான். இந்த எங்களை நம்பி எங்களுக்காக வாக்களிச்சவங்க அனைவருக்காகவும் இன்னமும் நாங்க களத்துல உதவி செய்ய ரெடியா இருக்கிறோம். எங்களோட சேவை எப்பவுமே தொடர்ந்துகிட்டே இருக்கும், தமிழ் இனத்துக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும். நன்றி.
வணக்கங்க. ஆ, எதிர் எதிர்பார்க்கல, இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு கிடைச்ச அங்கீகாரம் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. நிறைய பேர் நேரடியாக பேசுனீங்க. நீங்கள் நாற்பத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து ஓட்டு போட்டிருக்கிறீங்க, நம்பி இருக்கிறீங்க. எல்லாரும் சொன்ன ஒன்றே ஒன்று, ஒரு மாற்றத்துக்காக நாங்கள் உங்களை சாதரிக்கிறோம்னு சொன்னீங்க. அந்த மாற்றத்துக்கு கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறோம். இதில் வந்து எங்களுக்கு கிடைச்ச அந்த அங்கீகாரத்தை விட ரொம்ப சந்தோஷம் கொடுக்கறது என்னன்னாக்கா, இன்னைக்கு ஃபுல்லாக இந்த ஒரு வாரத்தில் இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கிடைச்சது பார்த்தீங்களா? எத்தனை இமெயில், எத்தனை வாட்ஸ்அப் கால், எத்தனை ஃபோன் கால், எத்தனை பேர் நேரில் வந்து உங்களை பார்த்தாங்க. அந்த அங்கீகாரம் தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால ஜென்ரல் பாடிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் தான் எல்லாமே, உங்களுக்காக தான் சங்கம். அதை மட்டும் விட்டுறாதீங்க, விடவும் விட மாட்டோம். ஏன்னா நீங்கள் எப்படி ஒரு அடிப்படை உறுப்பினரோ அதே மாதிரி நானும் இந்த அணியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு அடிப்படை உறுப்பினர்.